It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ நினச்சி பார்க்க போக முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நைட் நேரத்தில் பழைய பஞ்சாயத்துக்கள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து கம்ருதீனுக்கும் நம்ம திவாகருக்கும் இடையில வந்து ஒரு பஞ்சாயத்து நடந்தது. ஸோ கம்ருதீன் வந்து லிட்ரலாக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கவே வந்து பாஞ்சிட்டார். அதுக்கான காரணம் வந்து வெளியே வந்து கம்ருதீன் வந்து ஏதோ ஸ்டோரி வச்சுருக்காரு, அவரோட லவ் பண்ணுற ஒரு பொண்ணை பேஸ் பண்ணி டேட்டிங் போனது என்னமோ வச்சுருக்காரு போல். என்ன அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்து தெரியல. அதை திரும்ப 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 எப்போ சண்டை வந்தாலும் வந்து சொல்லி காமிச்சிட்டே இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திவாகர் எல்லாமே வந்து காம் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. சபரி வந்து இடையில வந்து அவர் வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்ட்டையும் வந்து கூலாக வழக்கம் போல் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப வந்து பேசிகிட்டு இருக்கேன்னா இது கானா வினோத்தும் பயங்கரமாக ஏற்றி விட்றாரு. ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வார்த்தைகள் வந்து பேசுகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையவே வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. எக்ஸாம்பிளுக்கு வந்து மரத்துக்கு சேலையை கட்டி சேலை கட்டினா கூட வந்து அதை வந்து அவர் ஏதாவது பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னது வந்து இந்த சீசனில் என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ வரையும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பிரவீனும் கானா வினோத்தும் வந்து டக்குன்னு கம்ருதீனை வந்து வெளியே கூப்பிட்டு போய், சபரி அங்கே உன்னை வச்சு ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீயும் வந்து அப்படியே பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பக்கம் தூக்கி போயிட்டாங்க, வெளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து அரோரா, க கலையரசன், துஷார் இவங்க எல்லோரும் உட்காந்து இவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அது அரோரா வந்து சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவன் வந்து ஓங்கிறத பார்த்தா உங்களை அடிச்சிருவானோன்ற பயம் இருக்குது, அதுக்கப்புறம் அடிச்சிட்டா எனக்கு அவனுக்கு ரெட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பயம் இருக்குது, உங்களுக்கு அடிபட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி பயமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன அவன் அடித்தா வந்து நம்ம திரும்பி அடிக்க மாட்டோமா, நான்லாம் வந்து அடி அடித்தேன் அப்படின்னா அவ்வளோதான், நான் ஐம்பது நூறு பேர் வந்தாலும் வந்து தனியாக அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அரோரா சொன்னாங்க, அதுக்காக நாம் ஒன்றும் பிக் பாஸ் வீட்டுக்கு வரலையே, இங்கே எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதே மறந்துட்டு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு படித்த படிப்புக்காக வந்து நான் வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன், அது கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது, அதனால தான் வந்து நான் சைலண்ட்டாக இருக்கேன், அவன் வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து ஃப்ராடாக இருக்கான் அவன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா விமர்சிச்சுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெளியே கூட்டிகிட்டு போய் பிரவீன்ராஜும் கானா வினோத்தும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் வந்து நீ வந்து செம்ம பிளேயரு, நீ வந்து அந்த கோவத்தை வந்து ஏன் ப்ரையாரிட்டி கொடுத்து அதை முன் கொண்டு வர, அது மட்டும் இல்லை அப்படின்னா வந்து நீ செம்ம பிளேயரு, ஆனால் அதை வச்சு இப்போ வந்து உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, அப்படி நீ பண்ணுறதெல்லாம் கை எதுக்கு ஓங்குற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து இந்த வாரம் வந்து கமருதீன் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வீக்கெண்ட் வந்து செம்ம பரபரப்பாக எதுவும் நடக்க போகுது அப்படிங்கிற மட்டும் நல்லா தெரியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.